Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி பீட்ரூட்டும் பட்டாணியும் சேர்த்தி தோரன் ஸ்டைலில் பண்ணிடலாங்க. பட்டாணி வந்துங்க ஒரு 100 கிராம் வாங்கிட்டேங்க. பீட்ரூட் ஒரு 1/4 கிலோ வாங்கியிருக்கேங்க. பச்சை பட்டாணி தொளிச்சு போட்டுக்கலாங்க. சுத்தமாக தொளிச்சு போட்டு கழுவி எடுத்துக்கலாம். பீட்ரூட்டும் தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. 10-15 வெங்காயம் கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. இதனால் என்ன பயன்கள்னு பார்த்துக்கலாங்க. பீட்ரூட் மற்றும் பச்சை பட்டாணி சேர்ந்த கலவை வந்துங்க இரும்புச்சத்து, நார்ச்சத்து, பொட்டாசியம் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்த ஒரு சூப்பர் ஃபுட்டுங்க. இது இரத்த சோகையை நீக்கி ஹீமோகுளோபின் அளவை குறைக்கவும் இரத்த அழுத்தத்தை குறைத்து இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் உதவுகிறதுங்க. செரிமானத்தை மேம்படுத்துதல், கல்லீரலை சுத்தம் செய்தல் மற்றும் தடகள செயல்திறனை மேம்படுத்துவதிலும் இது வந்துங்க ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. அதே மாதிரி பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட்டுகள் இரத்த நாளங்களை விரிவுபடுத்தி இரத்த அழுத்தத்தை, அதாவது பிளட் ப்ரெஷர் கணிசமாக குறைக்க உதவுகிறதுங்க. அதே மாதிரி பீட்ரூட்டில் வந்துங்க இதில் இரும்பு சத்து மற்றும் ஃபோலட் அதிகம் உள்ளதால் இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தியை தூண்டி இரத்த சோகையை தடுக்குங்க. அதே மாதிரி பச்சை பட்டாணியில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்தி உடல் எடையை குறைக்க உதவும். இது நீண்ட நேரம் பசி உணர்வை வந்துங்க கட்டுப்படுத்த ரொம்ப உதவுகிறது. பீட்ரூட்டில் வந்துங்க பிட்டாலின்கள் எனும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளன. இதில் பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் வைட்டமின் சி ஆகியவை உடல் ஆரோக்கியத்தை வலுப்படுத்த உதவுகிறதுங்க. அதே மாதிரி கல்லீரலில் தேங்கும் கொழுப்புக்களை நீக்கி சிறுநீரக கற்கள் கரைக்க உதவியாக இருக்குங்க. இந்த காம்போ வந்துங்க உடலில் ஆக்சிஜன் பயன்பாட்டை அதிகரித்து விளையாட்டு வீரர்கள் மற்றும் உடற்பயிற்சி செய்பவர்களின் ஸ்டாமினாவை அதிகரிக்கிறதுங்க. இது வந்துங்க சேலட், ஜூஸ், கூட்டு அல்லது பொரியல் போன்ற வடிவங்களில் உணவில் சேர்த்து கொள்ளலாம். இவ்வளோ பயனுள்ள இந்த உணவை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. பீட்ரூட் வந்துங்க 1/4 கிலோ பீட்ரூட்டுங்க சுத்தமாக முதல்ல கழுவிக்கணுங்க. அதுக்கப்புறம் தோல் நீக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. பீட்ரூட்டு வந்துங்க அவ்வளோ நல்லதுங்க நம்மளுக்கு. சில பேரெல்லாம் அதையவே வந்துங்க உதட்லையெல்லாம் பீட்ரூட் எடுத்து இப்படி தடவிக்குவாங்க. அந்த கருப்பு நிறமெல்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க. வெறும் பீட்ரூட்டு மட்டுங்க தோல் நீக்கி அந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து, சில பேரெல்லாம் வந்துங்க உதடு ரொம்ப கருப்பாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க அதையெல்லாம் கூட போட்டுக்குவாங்க. சுத்தமாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் சின்ன வெங்காயம் 10, 15, 20 வெங்காயம் முதல்லையே நறுக்கி எடுத்து வச்சுட்டேங்க. பட்டாணியை தோல் நீக்கி எடுத்து வச்சுட்டு, பச்சை பட்டாணி இல்லைங்களா, அதனால தோல் நீக்கி எடுத்து வச்சுட்டு அதையும் கழுவி வச்சுக்கலாங்க.
அடிக்கடி நம்ம வந்து இது சேர்த்திக்கிறதுனால இவ்வளவு வந்து நம்மளுக்கு பயன் இருக்குது. அதனால தாங்க நான் புக்கில் படித்தது எல்லாம் தான் உங்களுக்கு சொல்கிறாங்க அதனோட பயன்களை எல்லாம். பீட்ரூட் பச்சை பட்டாணி கலவை வந்துங்க, அதுக்கு வந்து பட்டாணி காரன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. எப்போ நம்ம ஒரே மாதிரி பீட்ரூட் பொரியல் அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு சாப்பிடாம வெறும் பீட்ரூட் பிரியாணி தானேங்க நம்ம சாப்பிடுவோம். இதோடு நீங்கள் இந்த பச்சை பட்டாணி ரெண்டும் சேர்த்து இணைச்சி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, ஹெல்த்தி ஃபுட்டுங்க. மெயினாக அதுதாங்க, நல்ல ஹெல்த்தி ஃபுட்டுங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அடுப்புக்கிட்ட போயிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதனால தான் நான் எப்பவுமே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போவேங்க அடுப்புக்கிட்டேயே. அடுத்ததுங்க ஒரு கட் பண்ணியாச்சுங்க. அடுத்தது ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானோன்னு ஆயில் விட்டுக்குங்க. 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேங்க. கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. உளுந்த பருப்பு 1 ஸ்பூன், கடலப்பருப்பு 1 ஸ்பூன். இந்த பொரியல் வகை, தோரன் வகை இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சேர்த்திட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா பொன்னிறமாக ஆனோன்னு கடுகு பொரிஞ்ச பிறகு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வெறும் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் 1, சின்ன வெங்காயம் 10 வெங்காயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு ஜீரண சக்தி ஆகாதுன்னா பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க. அதோட ஒரே ஒரு வரமிளகா மட்டும் கிள்ளி போட்டுக்கலாங்க. அப்புறம் ஏன்னா சில பேர் வந்து வெறும் மிளகாய் மட்டும் போட்டுக்கிறனாலும் போட்டுக்கோங்க. இல்லை பீட்ரூட்டை ஆட் பண்ணிங்க, நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறமா பச்சை பட்டாணியும் ஆட் பண்ணியாச்சுங்க. அதோட தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. நான் 1 ஸ்பூன் சால்ட்டு போடுறேங்க. நீங்கள் எந்த அளவுக்கு காய் பட்டாணி சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா ஒரு கலக்கி விட்டுறலாங்க. நல்லா கலங்கட்டுங்க. கலங்கின பிறகு அதோட நம்ம வந்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், போட்டு நல்லா ஒரு கலக்கி விட்டுறலாங்க. இல்லைன்னா நான் வந்துங்க காய் வேட்டுங்க. கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் நம்ம அதில் தொளிச்சு விட்டுறலாங்க. காய் வேட்டுங்க. மூடி வச்சுட்டு அதுக்குள்ளே போய் வெந்துட்டுருக்கட்டுங்க. ஒரு 10 நிமிஷம்தாங்க வேகட்டு. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணலாங்க. தேங்காய் வந்துங்க ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துட்டேங்க. காய்க்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. தேங்காய் ஒரு கால் மூடி சில்லு சில்லாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதோட 2 வரமிளகா அதை ஆட் பண்ணிட்டுங்க. சோம்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நீங்கள் ஜீரகம் கூட போட்டுக்கலாம், எது வேணாலும் சோம்பு ஜீரகம் எது வேணாலும் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. காய் வெந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு இந்த தேங்காய் பொடி பண்ணிட்டு வந்தது தேங்காய் மிளகாய் இதில் போட்டு அரைச்சிட்டு வந்து இப்படி ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டு கொத்தமல்லி தழை தூக்கி இறக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye friends.